கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று திருத்தூதரான புனித யாக்கோபுடைய விழாவினை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவர் முதல் வேதசாட்சி, திருத்தூதர்களில் முதல் வேதசாட்சி. இவர் பெத்சைதா நகரிலே ஊரிலே பிறந்தவர். இவர் இயேசுவோடு நெருங்கிய உறவு கொண்டவராக இருப்பதை நம்மால் பார்க்க பார்க்க முடிகிறது. விவிலியத்திலே நடந்த இயேசுடைய வாழ்விலே நடந்த ஒவ்வொரு நிகழ்விலும் இவர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. யாயிர் மகள் இறந்து போய்விட்டாள். இயேசு அவளை உயிர்ப்பிக்க செல்லுகிறார். அப்பொழுது இறந்துவிட்டாள் என்று செய்தி வருகிறது. அவள் இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று சொல்லி அந்த அந்த வீட்டில் இருக்கின்ற அனைவரையும் வெளியேற்றிவிட்டு யாக்கோப்பையும் அருளப்பரையும் அழைத்து கொண்டே உள்ளே செல்லுகிறார். அந்த சிறுமியை அந்த சிறுமிக்கு உயிர் கொடுக்கிறார். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இறைமகன் இயேசு உருவ மாற்றத்தின் பொழுதும் யாக்கோபு அங்கு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இயேசு எருசலேமுக்கு செல்லுகின்ற வழியில புறவினத்து மக்கள் அவரை அந்த வழியாக செல்லுவதற்கு விடவில்லை. அப்பொழுது யாக்கோபு இயேசுவை பார்த்து சொல்கிறார், தீயை உருவாக்கி இவர்களை அழித்து விடட்டுமா என்று சொல்லுகிறார். இயேசுவின் மீது அவர் கொண்டிருந்த அந்த பற்றுறுதி, இயேசுவுக்கு எந்த தடங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இவற்றை அவர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இயேசுவின் இறப்புக்கு பின் உயிர்த்த பிற்பாடு ஸ்பெயின் நாட்டிற்கு அவர் செல்லுகிறார் நற்செய்தி அறிவிப்பதற்காக. அங்கே அவருக்கு எத்தனையோ தடங்கல்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு இயேசுவின் நற்செய்தியை மிக சிறப்பான விதத்திலே சான்று பகருகின்ற வாழ்க்கையை அவர் வாழ்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸ்பெயின் நாட்டின் வடபகுதியிலே ஒரு ஊரிலே கன்னிமரியாள் ஒரு கல் தூணில் நின்று கொண்டு அவருக்கு காட்சி கொடுக்கிறார்கள். நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன்.
இதன் அடையாளமாக எனக்கு இந்த இடத்திலே ஒரு ஆலயம் கட்டு என்று சொல்லுகிறாள். அங்கே ஒரு ஆலயமானது கண்தூண் ஆலயம் முதன் முதலிலே புனித யாகப்பரால் அன்னை மரியாளுக்கு கட்டப்பட்டது. அன்புக்குரியவர்களே, ஸ்பெயினிலிருந்து திரும்ப எருசலேமுக்கு செல்லுகிறார். அங்கு ஏரோது அக்ரிப்பாவால் வாளால் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். இந்த புனிதரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அன்றாட வாழ்வில் வருகின்ற துன்ப சிலுவைகளை எதிர்கொண்டு, சவால்களை எதிர்கொண்டு, அவற்றை முறியடித்து விடாமுயற்சியோடு வெற்றியை பெற வேண்டும் என்ற மாபெரும் உண்மையை நமக்கு இந்த திருத்தூதர் யாக்கோபு தனது வாழ்வின் மூலமாக எடுத்து இயம்புகிறார். அது மட்டுமல்ல, இயேசுவுக்காக முதன் முதலிலே தனது உயிரையும் அவர் கொடுப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நற்செய்தி அறிவிப்பதிலே அவர் அவருக்கு நிகர் அவர்தான். அந்த அளவுக்கு துன்பங்கள் துன்பக்கிண்ணத்திலே பருகுவீர்களா என்று சொன்னார். கேட்டார், பருகுவோம் என்று சொன்ன அந்த யாக்கோபு அந்த துன்பக்கிண்ணத்தை, தனது வாழ்க்கையில் வந்த துன்ப துயரங்களை இன்முகத்தோடு இயேசுவுக்காக ஏற்றுக்கொண்டு அவற்றை நிறைவேற்றியும் அவர் காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, எனவே புனித யாக்கோப்புடைய திருத்தூதரான யாக்கோப்பின் விழாவின் பொழுது நாம் இயேசுவுக்காக எதை கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோம்? இயேசுவுக்காக எதை கொடுத்து கொண்டிருக்கிறோம்? இயேசுவினுடைய உண்மை பிள்ளைகளாக அவரது மதிப்பீடுகளின்படி வாழ்வதற்கு நாம் முயற்சி எடுக்கிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமேன்.